ஹலோ சார், வணக்கம் சார்.
சார் சொல்லுங்க சார்.
சார் சார் வணக்கம் சார். நான் கரூர்லேருந்து பேசுகிறேன் இல்லைங்க சார் நான்.
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்.
சார் ஒன்றும் இல்லை சார், இப்போ நான் இப்போ அதை வந்து பண்ணலான்னா என்ன என்ன சார் எனக்கு வேணும், என்ன ப்ரொசீஜர் சார், நான் என்னென்ன சார் செய்யணும்?
அதான் சார், பயோமெட்ரிக் டிவைஸ் தான் சார் மெயினாக வாங்கணும்.
பேங்க் மாதிரி பண்ணணுன்னா அதுக்கு என்னென்ன சார் நான் செய்யணும்?
சார் பிரான்ச் மாதிரி பண்ணுறது நம்ம தான் நம்ம தான் எல்லா மெட்டீரியலுமே நம்ம தான். பேனர் போர்டு சும்மா பேசிக்காக ஒரு செட்டு கொடுப்போம், அவ்வளோதான்.
சரிங்க சார்.
மற்றபடிக்கு நீங்கள் தான் எல்லாமே போட்டுக்கணும்.
சரி சரிங்க சார்.
ஒரு பத்துக்கு பத்து ரூமாக இருந்தாலும் அதை வந்து எப்படி செட்டப் பண்ணணுமோ பேங்க் மாதிரி நம்மளும் செட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
இல்லை ஃபர்னிச்சரு உள்ளே எல்லாம் லாக்கரு கீக்கரு எல்லா வசதியோடையும் நான் ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஏங்க சார்?
ஆமாம் சார், நம்ம தான் செட் பண்ணணும்.
சரிங்க சார். வேறு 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 லோக்கலில் எதுவும் யார்கிட்டயாவது பர்மிஷனு இந்த மாதிரி பேங்க் நான் ஓப்பன் பண்ணுறேன்னு கலெக்டர் ஆஃபீஸில்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. யாராவது கேட்டாங்கன்னா எனக்கு கால் அடிங்க, நான் பேசிக்கிறேன். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்பிஐ லைசன்ஸு.
சரி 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 சரிங்க சார்.
அதனால் உங்களை லோக்கல்ல இருந்துலாம் யாரும் வந்து கேட்க முடியாது. நாங்கள் கொடுக்குற ஐடி கார்டு, லைசன்ஸ் நம்பர்லாம் போட்டு பிக் லெவலில் பெரிய லெவலில் போர்டு வச்சுட்டிங்கன்னா உங்ககிட்டயே யாரும் வர மாட்டாங்க.
சரிங்க சார். சரி சரிங்க சார்.
வந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
லீகல், நூறு சதவீதம் லீகல். எத்தனை கோடி வேணாலும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.
சரி சரிங்க சார். இல்லை அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் சொல்லிட்டீங்க, எல்லாமே புரியுதுங்க சார்.
அதனால்
இப்போ நான் வந்து இப்போ பேங்க்கு வித் ஏடிஎம்மு அந்த ஸ்வைப்பிங் மிஷினு நான் எல்லாம் மா மா மார்க்கெட்டில் கொடுக்கறதுக்கு சேல் பண்ணுறதுக்கு என்னென்ன நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் என்னன்னு கொஞ்சம் தெளிவாக எனக்கு சொன்னால் பரவாயில்லைங்க சார்.
ம் அந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் சார், நான் தான் சொன்னேன் மூணாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு.
எதுங்க ஸ்வைப்பிங் மிஷினுங்களாங்க சார்?
இல்லை, பயோமெட்ரிக் மிஷின்.
சரிங்க சார்.
இப்போ பேசிக் நீடு வந்து பயோமெட்ரிக் மிஷின் தான் இருக்குது.
சரிங்க சார்.
ப பயோமெட்ரிக் மிஷின் பேசிக்காக பார்த்தீங்கன்னா மந்திரா டிவைஸ் மூணாயிரம்.
சரிங்க சார்.
அதுலேயே ஸ்டார்டெக் லேட்டஸ்ட் எல் ஒன், இது எல்லாமே எல் ஒன் டிவைஸ் தான், எல் ஜீரோ இப்போ பண்ணுறது இல்லை.
சரிங்க சார்.
எல் ஒன் டிவைஸ் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவாயில இருக்குது, நாலாயிரம் ரூபாயில இருக்குது.
சரிங்க சார்.
இல்லை மார்ஃபான்னு ஒரு டிவைஸ் இருக்குது, ரெட் கலரில் தீப்பெட்டி மாதிரியே இருக்கும்.
சரி சரிங்க சார்.
அது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு வரும்.
சரிங்க சார்.
அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் மிஷின் வந்து எட்டாயிரம் ரூபா வரும்
சரிங்க சார்.
எல் ஒன்று. அதை விட்டால் பதினஞ்சாயிரம் ரூபா வரும் பால்கான் டிவைஸ், கீழே ரேக வச்சா மேலே பில்லு வருது.
சரி சரிங்க சார்.
இப்படி டிவைஸ் வந்து உங்களுக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். இந்த ரேட்டும் அந்தந்த காலகட்டத்தில் நூறுரூவா இரநூறுவா முன்ன பின்ன இருக்கும்.
சரி சரிங்க சார்.
நாம் சொல்கிறது ஒரு அப்ராக்சிமேட் ரேட்டு சொல்கிறேன்.
சரி சரிங்க சார்.
திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு எப்படி ஏன் கூடுதலாக இருக்கும் குறையும் அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ ஒரு ஒரு இப்போ நம்மளே கூட ஒரு மந்திரா டிவைஸ் வாங்குறோம் கம்பெனியில் இருந்துன்னா ஒரு நூறு டிவைஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு இரநூறு முந்நூறுரூவா கம்மியாக கொடுப்பாங்க.
சரி சரிங்க சார்.
அப்போ நம்ம என்ன நினைப்போம், போ நமக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கிடைச்சா போதும்ட்டு இரநூறுவாய் அந்த நமக்கு கொடுத்த இரநூறுவாயும் குறைச்சி தள்ளுபடி கஸ்டமருக்கே கொடுப்போம்.
சரி சரிங்க சார்.
அப்படி பண்ணி ஸோ இதுவே நம்ம வந்து ஒரு அஞ்சு டிவைஸ் பத்து டிவைஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதனோட விலை எதுவுமே குறையாது, அப்படியே வரும் கம்பெனி ரேட்டு.
இல்லைங்க சார், இப்போ நம்ம ஒரு பிரான்ச்சு போடுறோம் அப்படின்னா அதில் ஒரு ஒரே டி ஒரு டிவைஸ் போதுமில்லங்க சார்? இல்லை நிறையா வாங்கி வைக்கணுங்களா?
இல்லை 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 ஒரு செட்டு தான், நிறைய டிவைஸ் நீங்கள் எதுக்கு வாங்குறீங்க? நான் சொல்கிறேன் நான். ஏன்னா இப்போ நீங்கள் இன்னைக்கு கேட்டுட்டு முன்ன அப்படி தான் ஒருத்தர் சொன்னார், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டார்.
சரி சரிங்க. சரிங்க சார்.
மிஷின் ரேட்டு எல் ஜீரோவோட மிஷின் ரேட்டு வந்து அன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொன்னோம்.
சரி சரிங்க சார்.
கொடுத்துட்டு தான் இருந்தோம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு தான் கொடுத்தோம்.
சரி சரிங்க சார்.
ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எல் ஒன்னுக்கு மாறிட்டோம்.
சரிங்க சார்.
இப்போ மூணாயிரம் ரூபான்னு சொன்ன சொன்னோன்னா என்ன சொல்கிறாரு சார், நீங்கள் வீடியோவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் சொல்லியிருந்தீங்க
சரி சரிங்க சார்.
சரிங்களா? ஸோ அது அந்த இப்போ அவருக்கு எல் ஜீரோலேருந்து எல் ஒனுக்கு மாறினதே அவர் இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை.
சரி சரிங்க சார். சார் இப்போ
விலையை சொல்கிறேன், நீங்கள் இன்னைக்கு கேட்டுட்டு இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு கேட்குறீங்க, ஆறு மாதம் கேட்குறீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன்.
இல்லை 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 சார், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். இல்லை உடனே இப்போ செய்கிற மாதிரி தாங்க சார் ஐடியா.
சரிங்க சார், இது அதான் நீங்கள் நீங்கள் தான் டிசைன் பண்ணணும். சிம்பிளாக ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு.
இல்லை சார், இல்லை சார், இப்போ நம்ம இந்த பயோமெட்ரிக் மிஷின் சொல்கிறீங்களாங்க சார் நீங்கள், அது வந்து இப்போது நம்ம இப்போது அது எதுவும் டைமிங் எடுக்குமாங்க சார்? ஒரு மிஷின் வாங்கி வச்சோம்னா ரொம்ப ஒரு அமௌண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இன்னும் லேட்டு அந்த மாதிரிலாம் ஆகாது இல்லைங்க சார்?
எல்லா மிஷினுமே ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். அதோட ஹேண்டில் அதை எடுத்துகிட்டு போகிறதுல ப்ளஸ் இந்த கேபிள் இல்லாமல் ப்ளூடூத்தில் வரதுல இந்த மாதிரி தான் அதோட அட்வான்டேஜ் மாறும்.
சரி சரிங்க சார்.
ஒர்க்கெல்லாம் எல்லாமே காமனாக தான் இருக்கும்.
இப்போ அவங்க அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் எடுக்கிறதுங்கிறது ஒரு ஃப்ரீக்குவன்சி செகண்டில் நடந்துடும், நடந்து முடிஞ்சிடும்.
த்ரீ செகண்டில் நடக்கும்.
சரி சரி சரிங்க சார். இப்போ அதை இப்போ ஒரு மினிமம் ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஒரு கஸ்டமர் எடுக்கிறாங்கன்னா இதனால் நம் நம்ம செய்கிறவங்களுக்கு டீலர் எடுத்துருக்கவங்களுக்கு என்ன சார் ப்ராஃபிட்டு சார் இதில்?
தௌசண்ட் ருபீஸ் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ரூபாயிலேருந்து நாலு ரூபா வரைக்கும் கமிஷன் கிடைக்கும்.
சரிங்க சார்.
ரெண்டு ரூபா ஸ்டாண்டர்டாக கிடைக்கும், மூணு ரூபா நாலு ரூபா இதெல்லாம் ஆஃபர் டைமில் கிடைக்கும்.
சரிங்க சார்.
அதே மாதிரி கஸ்டமருக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
சரி சரிங்க சார்.
எட்டு வகையான அக்கௌண்ட் இருக்குது, ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் சேஞ்சஸ் ஆகும்.
ஆ கரண்ட் அக்கௌண்ட்டு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு இந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி.
அதேமாதிரி நீங்கள் பத்து நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு பாஸ்புக் என்ட்ரி போட்டு சீல் வச்சு சைன் பண்ணியே கொடுக்கலாம்.
ஏடிஎம் கார்டும் கையிலேயே இருக்குமாங்க சார்? இல்லை நீங்கள் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து வருமா? அதெல்லாம் எப்படிங்க?
அதெல்லாம் நீங்கள் மற்ற பேங்க் மாதிரிலாம் கிடையாது, இது எல்லாமே நீங்கள் தான் பேங்க், உங்ககிட்ட ஒப்படைச்சிருவாங்க.
ஏடிஎம் கார்டு முதற்கொண்டுங்க சார்?
ஆமாம் ஆமாம், இருபது ஏடிஎம் கார்டு இருபது பாஸ்புக் முன்கூட்டியே கொடுத்துருவாங்க.
சரி சரிங்க சார். அதுக்கு இந்த நான் அக்கௌண்ட் நம்பருக்கு இந்த ஏடிஎம்னு நாங்களே ஆக்டிவேட் பண்ணிக்கணுங்க சார்?
நீங்கள் ஆமாம் ஆமாம், அது காமனாக இருக்கும் நம்பரு. நீங்கள் எந்த அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது எந்த பாஸ்புக் அதில் அதில் ஒரு பார் கோடு இருக்கும், நம்பர் இருக்கும், அந்த நம்பரை போட்டிங்கன்னா அந்த பாஸ்புக் அதோட ஆட் ஆகிடும்.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ அக்கௌண்ட்
ஏடிஎம் கார்டு பின்னு நம்ம அந்த அதில் ஒரு பத்தொம்பது நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த நம்பரை போட்டிங்கன்னா அந்த ஏடிஎம் கார்டு அதோட ஆட் ஆகிடும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால் இது எல்லாமே உங்களுக்கு முன்கூட்டி கொடுத்துருவாங்க. அதனால தான் நீங்கள் ஒரு நீங்கள் தான் மினி பிரான்ச் ஃபினோ பேங்க் இங்கே வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களை ஓப்பன் செய்ய வச்சு வரக்கூடிய லாபத்தில் அவங்க எடுத்துக்கிட்டு இப்போ சில எக்ஸ்பென்சஸ் போக உங்களுக்கும் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். இப்போ இப்போ நான் இப்போ இப்போ அந்த பயோமெட்ரிக் மிஷின்னு எனக்கு ஓகேங்க சார்.
இப்போ இந்த பேங்கிங் ஓப்பனிங்க்கு அதுக்கு என்னென்ன சார் பண்ணணும்? நான் இப்போ நான் ரெடி பண்ணிடுறேன் சார். ஒரு ஒரு வீடு ஹவுஸு ஒரு ரெண்டலுக்கு ஒரு பெரிய வீடாக பிடிக்கிறேங்க சார். அதில் வந்து நான் என்ன என்ன சார் செஞ்சு வைக்கணும்?
என்ன சார், இப்போ கேஷியர் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு டேபிள்,
ஆமாங்க சார்.
முன்னாடி கஸ்டமர் உட்காரதுக்கு ஒரு அஞ்சு பேர் மினிமம் உட்காரதுக்கான கஸ்டமர் சேரு,
ஆமாங்க சார்.
அவ்வளோதான். வேற எதுவும் வேற ஒன்றும் தேவையில்லையா?
வேறு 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 லாக்கரு ஃபெசிலிட்டி, செக்யூரிட்டி இதெல்லாம் நாம்.
கேஷியர் இல்லை இல்லை, நீங்கள் உங்களுக்கு கோல்டு லோன் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி கொடுத்துருந்தா தான் லாக்கர்லாம் தேவை. நீங்கள் கொடுக்க முடியாது கோல்டு லோனு.
சரிங்க சார்.
நீங்கள் கோல்டு லோனு ரெஃபரல் தான் பண்ணணும். எப்படின்னா இப்போ முத்தூட் இருக்கு, மணப்புரம் கோல்டு லோன் இருக்கு, ஐஐஎஃப்எல் பக்கத்தில் இருக்கு அப்படின்னா கஸ்டமர் யாராவது கோல்டு வைக்க வராங்க அப்படின்னா அவங்களோட மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா அந்த இப்போ மணப்புரம்னா மணப்புரத்துக்கு போயிடும்,
சரிங்க சார். சரிங்க சார்.
முத்தூட்டுக்கு போயிடும், ஐஐஎஃப்எல்னா ஐஐஎஃப்எலுக்கு போயிடும்.
சரி சரிங்க சார்.
கஸ்டமரை டைரெக்டாக நீங்களே அங்கே கூட்டிகிட்டு போய் வைக்கலாம். அல்லது கஸ்டமரே விவரம் தெரிஞ்சவங்களா இருந்தால் நீங்களே போய் வச்சுக்கணும்னா அனுப்பிச்சி விட்றலாம். அவங்க போய் ஒரு லேக்ஸுக்கு வச்சாங்கன்னா எழுநூறுவா உங்களுக்கு கமிஷன்.
சரி சரிங்க சார். புரியுது புரியுதுங்க சார். ஆனால் இப்போ நம்ம இங்கே வெளியில் பேங்க் அதர் பேங்க்லலாம் இப்போ எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட்டுக்கு தான் சார் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம கொடுக்க முடியாது கோல்டு லோன்லாம்.
இல்லை, கோல்டு நீங்கள் வாங்கி எங்கே வைப்பீங்க?
புரியுது புரியுதுங்க சார்.
உங்களுக்கு அந்த அனுமதி
ஆனால் அப் அப்போ அந்த கோல்டு லோன் ஃபெசிலிட்டி நம்ம பேங்க்கில் பண்ண முடியாது.
இருக்கு சார். நீங்கள் ஒன்லி ரெஃபர் ரெஃபரல் ரெக்கமெண்ட் மட்டும் தான் பண்ண முடியும்.
இல்லை புரியுதுங்க சார். ஆனால் நீங்கள் மணப்புரம் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா மூணு ரூபா இன்ட்ரெஸ்ட் இல்லை சார் அதில் வரும்.
ஆமாம், பர்சன்டேஜ் என்னவோ அது அவங்க வந்து அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி தானே கொடுப்பாங்க. இப்போ பீரியடுனா குறைஞ்சி வாங்குவாங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
அதான் அதான் அதாங்க சார். சரி சரிங்க சார்.
ஷார்ட் டைம்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். அது அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான், அது அவங்க நாம்ஸ் செல்லும்.
சரிங்க சார். இப்போ அக்கௌண்ட்டு இப்போ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு ஒரு அக்கௌண்ட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன்னா எனக்கு முப்பத்தஞ்சு ரூபா உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு கமிஷனுங்கிற மாதிரி வந்துடும் சார்.
ம்
ம் மற்றபடி வேறு என்னங்க சார் அதில்?
அவங்க அக்கௌண்ட்ல ஆமாம், அவங்க வந்து அக்கௌண்ட்டில் மணி டிரான்சாக்ஷன் பண்ணும்போது பணம் போடும்போது எடுக்கும்போது உங்களுக்கு சம் இன்சென்டிவ் கொடுப்பாங்க.
ஒன் டைம் அது நம்ம அது எதுவும் இவ்வளோக்குங்கிற மாதிரி எதுவும் கணக்கு இருக்குங்களா?
அதெல்லாம் எங்களுக்கு சார்ட்டே இது வரைக்கும் கொடுத்ததில்லை. அதாவது ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய பிஸ்னஸ்ல இருந்து உங்களுக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி ஒரு ஸ்பெஷல் இன்சென்டிவ்னு கொடுப்பாங்க.
சரிங்க. சரிங்க சார்.
அதில் எல்லாமே காமனாக வருதோ ஒழிய அது இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை இவ்வளோ தான் வரும் பர் தௌசண்டுக்கு அப்படின்னு.
புரியுது புரியுதுங்க சார்.
நீங்கள் தான் மதர் பிரான்ச்சு. கஸ்டமருக்கு அக்கௌண்ட் ஒன்ஸ் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அந்த கஸ்டமர் அந்த அக்கௌண்ட்டை ரன்னிங்கில் வச்சிருக்கிற எவ்வளோ நாள் வச்சிருந்தாலும் அது வரைக்கும் நீங்கள் தான் மதர் பிரான்ச்.
புரியுது புரியுதுங்க சார்.
சரி சரிங்க சார். இப்போ இதுக்கு மெ மெயின்டெனன்ஸுக்குன்னு எதுவும் எதுவும் ஸ்டாஃபுக்கு சேலரியோ இல்லை வேறு ஏதாவது மெயின்டெனன்ஸுக்குன்னு தனியாக எதுவும் இப்போ அந்த நம்மளோட பேங்க்லேருந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து எதுவும் அமௌண்ட் எதுவும் பேமெண்ட்டு நமக்கு கொடுப்பாங்களா?
அதெல்லாம் நீங்கள் வந்து மெயின் பிரான்ச் எடுத்தால் தான். இப்போ நீங்கள் வந்து எடுக்கிறது நார்மல் மெர்ச்சன்ட் சாதா பிரான்ச்சு.
சரிங்க சார்.
நீங்கள் ஒரு லட்ச ரூபா கட்டி அதெல்லாம் மெயின் பிரான்ச் எடுத்தீங்கன்னா மாதம் மூணாயிரம் ரூபா கொடுப்பாங்க. ஆறு மாதத்துக்கு பன்னெண்டு மாதத்துக்கு கொடுக்குறாங்க. அது எத்தனை மாதத்துக்குன்னு தெரில இப்போது கண்டிஷனு.
சரிங்க சார்.
அது ஒரு லட்ச ரூபா கட்டினீங்கன்னா அதுக்கு கேமரா, லேப்டாப்பு, அப்புறம் பேனர் போர்டு, லைட்டிங் போர்டு, அப்புறம் கேஷ் கவுண்டிங் மிஷினு,
சரிங்க சார். சரிங்க சார். சரி சரிங்க சார்.
பிரிண்ட் போடுற மிஷினு, இந்த மாதிரி அது ஒரு எழுபது எண்பதாயிரம் ரூபாய்க்கான மெட்டீரியலே கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
உங்களுக்கு மெயின் பிரான்ச்சுங்கிற கெப்பாசிட்டி கொடுப்பாங்க. அதில் கமிஷனும் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு ரூபா ஸ்டாண்டர்டாக எல்லாருக்கும் வருதுன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது பைசா கூட கொடுப்பாங்க.
சரி சரிங்க சார்.
அதுக்கு வந்து அந்த மினிமம் டைமுக்கு மினிமம் எத்தனை மாதத்துக்குன்னு சொல்லி முன்னாடி வந்து பன்னெண்டு மாதத்துக்கு கொடுத்தாங்க, இப்போ எவ்வளோ மாதத்துக்குன்னு விசாரிக்கணும்.
ஒரு லட்ச ரூபா நம்ம கட்டி நான் ஆரம்பம்னா நமக்கு மெயின்டெனன்ஸுக்குன்னு மந்த்லி மூவாயிரரூவா கம்பெனிலேருந்து கொடுப்பாங்க.
ஆமாம் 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 மந்த்லி மூணாயிரம் ரூபா கொடுப்பாங்க. அது குறிப்பிட்ட மாதத்துக்கு.
சரிங்க சார்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறதா வச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா
சரிங்க சார்.
உங்களை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. இன்னும் மெயின் பிரான்ச்சாக கொண்டு போவாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
மெயின் பிரான்ச்சுன்னா உங்களுக்கு நேரடியாக, அதாவது கஸ்டமருக்கு ஏதாவது குறைகள்னா அதை நேரடியாக உங்களுக்கு ஒரு போர்ட்டல், ஸ்பெஷல் போர்ட்டல் கொடுப்பாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் அதை ஒன்று அவங்களுக்கு கிளைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போர்ட்டல் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு மாதம் மாதம் எப்போவுமே மூணாயிரம் கொடுத்துருவாங்க.
சரி சரிங்க சார்.
அதுக்கு கண்டிஷன் என்ன அப்படின்னா மாதம் முந்நூறு டிரான்சாக்ஷன் மினிமம் பண்ணியிருக்கணும்.
சரிங்க சார்.
பேங்க் ஒர்க்கிங் டேவில் எல்லாமே நீங்கள் பேங்க் மாதிரியே ரன் ரன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கண்டிஷனு.
சரிங்க சார்.
பேங்க் ஒர்க்கிங் டேவில் எல்லாமே கட்டாயமாக ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கணும்.
சரிங்க சார்.
எந்த நேரத்தில் வேணாலும் பேங்க் சைட்லேருந்து ஸ்டாஃப் வருவாங்க, ஓப்பனில் இருக்கணும். அவர் உட்கா அவருக்கு உட்கார்றதுக்கு சீட்டு கொடுக்கணும்.
சரிங்க சார்.
அவர் ஏதாவது கொஸ்டின் கேட்டாருன்னா அவர் ஏதாவது கம்ப்ளைண்ட் நிவர்த்தி பண்ணி அங்கே லோக்கலில் இருக்கிற அக்கௌண்ட் ஹோல்டர் கேட்டாருன்னா கிளியர் பண்ணி கொடுக்கணும்.
சரி சரிங்க சார்.
ஸோ இந்த நாம்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி கரெக்டாக முந்நூறு டிரான்சாக்ஷன் முடியும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதம் மூணாயிரம் ரூபா ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆ முந்நூறு டிரான்சாக்ஷனுக்கு ஒரு தடவை தான், ம மந்த்லி மூவாயிரங்கிறது கிடையாதுங்க சார்.
மந்த்லி மூணாயிரம் தான். நீங்கள் மந்த்லி மூணாயிரத்து முந்நூறு டிரான்சாக்ஷன் கம்ப கட்டாயம் பண்ணிடணும்.
அதான் அதாங்க சார்.
இதெல்லாம் நான் ஏன் இப்போ இப்போ உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னா பேசிக் ரன் பண்ணி நீங்கள் பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் நான் எல்லாரையுமே சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மூணாயிரம் ரூபா போதுங்க, அதை வச்சு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரிங்க சார்.
எவ்வளோ உயரம் வேணாலும் போய்க்கலாம். ஆனால் இப்போ வந்து ஆரம்பிக்கும் போது நீங்கள் கீழே இருந்து தான் ஆரம்பிக்கிறது நல்லது.
புரியுது புரியுது.
அதுதான் நான் சொல்கிறேன். இவ்வளோ ஸ்டெப் இருக்குது, மூணு வகையாக ஸ்டெப் இருக்குது. மாதம் மாதம் உங்களுக்கு மூணாயிரம் சேலரி, அதாவது உங்களுக்கு நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. ஒரு ஆஃபீஸ் ரெண்ட்டுன்னு நினச்சிக்கலாம், அல்லது ஸ்டாஃப் சேலரின்னு நினச்சிக்கலாம், ஏதாவது ஒன்று. அவங்க காமனாக மூணாயிரம் கொடுத்துருவாங்க.
புரியுது புரியுதுங்க சார்.
ஓகேங்களா? இது மாதிரி தருவாங்க. இது வந்து last third step. Second step மெட்டீரியல்லாம் கொடுத்து உங்களை அந்த ஏரியா தாலுகா பிரான்ச்சுன்னு சொல்லி அறிவித்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இன்சென்டிவ், எக்ஸ்ட்ரா கமிஷன்லாம் கொடுப்பாங்க.
சரி சரி சரிங்க சார்.
ஸோ இது நம்ம சொல்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்கிறது பேசிக்காக உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கிறது தான்.
சரி சரிங்க சார். சார் இப்போ இது வந்து இந்தியன் கம்பெனிங்களாங்க சார் இல்லை வேறு அப்ராடுங்களா?
இந்தியா இந்தியா வெளிநாடுகளில் போய் யாருமே வெளிநாட்டு அதர்னா நீங்கள் முதல்ல ஏன் நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸே இந்திய பிரஜையாக இருக்கணும்.
சரி சரிங்க சார்.
இந்தியாவில் இருக்கிற பேன் கார்டு, ஆதார் கார்டு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த லைசன்ஸு. வெளிநாட்டுக்காரங்களுக்கு அனுமதி கிடையாது.
இல்லை சார், இந்த பேங்க் ஓனர் சொல்கிறேன் சார். இப்போ நம்ம கேவிபி, லக்ஷ்மி லக்ஷ்மி அந்த மாதிரி.
நம்ம பாரத் பெட்ரோல் பங்கு, பாரத் பெட்ரோல் பங்கு இருக்கு இல்லையா,
ஆமாம் ஆமாங்க சார்.
அவங்க தான் இதோட மெயின் பார்ட்னர். ஏறக்குறைய Bharat petrol bunk government attach.
சரி சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால தான் கவர்மெண்ட் இந்த பேங்க் ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ரன்னிங்கில் கொண்டு வராங்க
சரிங்க சார். சரிங்க சார். சார் ஓகே சார், எல்லாம் தெளிவாக புரியுதுங்க சார். சார் இப்போ சாரோட கஸ்டமர் யாராவது, இப்போ நாங்கள் கரூருங்க சார் நேட்டிவு.
சார்.
இப்போ இங்கே எதுவும்.
அதுதான்.